அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நீலாஞ்சன சமபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட ஸ்மபூதம் தம் நவாமி ஸ்னைசரம். நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் தை மாதம் மூன்றாம் நாள் சனிக்கிழமை ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய கோச்சாரம். திதி சதுர்த்தசி நள்ளிரவு பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் மூலம் காலை எட்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்பு பூராடம். நாமயோகம் வியாகாதம் இரவு எட்டு மணி எட்டு நிமிடம் வரை, பின்பு ஹர்ஷனம். கரணம் சகுனி நள்ளிரவு பனிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை, பின்பு சதுஷ்பாதம். நேத்திரம் ஜீவன் நேத்திரம் ஜீரோ ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பனிரெண்டு நிமிடம் வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி நான்கு நிமிடம். ராகு காலம் காலை ஒன்பது மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் முதல் பதினோரு மணி பதினோரு நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் இரண்டு மணி பதினோரு நிமிடம் முதல் மூன்று மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஒரு நிமிடம் முதல் எட்டு மணி பதினோரு நிமிடம் வரை. சிராத்த திதி சதுர்த்தசி. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. லக்கினம் உத்திராடம் இரண்டு, சூரியன் உத்திராடம் இரண்டு, சந்திரன் மூலம் நான்கு, செவ்வாய் உத்திராடம் இரண்டு, புதன் உத்திராடம் ஒன்று, குரு புனர்பூசம் இரண்டு, சுக்கிரன் உத்திராடம் மூன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு சதயம் நான்கு, கேது பூரம் இரண்டு, மாந்தி திருவோணம் இரண்டு. இன்றைய கிரக நிலைகள். லக்கினம் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் மாந்தி மகரம், ராகு கும்பம், சனி மீனம், குரு மிதுனம், கேது சிம்மம், சந்திரன் புதன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.